ஹலோ மக்களே, நான் உங்க Kanyakumari Cyril. இது ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் தான் மக்களே. நம்ம இரணியல் பகுதியில் வந்து ரோடு வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. நான் டெய்லி நாகர்கோவிலுக்கு வேலைக்கு போயிட்டு நைட்டு அன்டைமில் நான் அந்த இரணியல் பாதை கிராஸ் பண்ணி வரதுனால நான் சொல்கிறேன். 2 நாளைக்கு முன்னாடி நைட்டு வேலை முடிஞ்சு நான் இந்த இரணியல் பாதை வந்துட்டு இருக்கும்போது, நான் வந்து எப்போவுமே சாதாவே நான் பைக்கில் இரணியல் பக்கம் வரும்போது ரோடு ரொம்ப மோசமாக இருக்கிறதுனால ரொம்ப மெதுவாக ஸ்லோவாக தான் வருவேன். ஆனாலும் நான் அன்னைக்கு வந்துட்டு இருக்கும்போது சின்ன சின்ன குண்டில் வந்து பைக்கு ஏறி இறங்குச்சு. நான் மெதுவாக இறங்கின பிறகுமே வந்து ஒரு குண்டில் ஏறி இறங்குனதுல எனக்கு முதுகு சரியான பெயின் எடுத்தது. வலி எடுத்து நான் வந்து ஒரு நிமிஷம் அப்படியே எனக்கு வந்து தலைக்கு வரைக்கும் ஏறி பிடிச்சி மூச்சு முட்டி அப்படியே பைக்கை நிறுத்திட்டு கீழே ரோட்டில் படுத்துருவோமான்னு தோணுச்சுது. அந்த அளவுக்கு எனக்கு வேதனை இருந்தது மக்களே. இரணியல் பகுதி சாதாவே சின்ன ரோடுனால பின்பக்கம் லாரி பஸ் எல்லாம் எப்பவுமே வந்துகிட்டு இருக்கும். அதனால நம்ம குண்டில் தடுக்கி விழுந்தா நமக்கு உயிருக்கே ஆபத்து. ஸோ இரணியல் சைடு போகும்போது ரொம்ப கவனமாக போங்க. பக்கத்தில் சல்லி எல்லாம் இறக்கி போட்டிருக்காங்க. அதனால இன்னும் 1-2 நாளில் ரோடு போட்டுருவாங்கன்னு தோணுது. எவ்வளோ சீக்கிரம் போடுறாங்களோ அவ்வளோ சீக்கிரம் மக்களுக்கு பாதுகாப்பு. நம்ம கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் வந்து ஆக்சிடென்ட்ஸ் இப்போ ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால, ரோடும் ரொம்ப மோசமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக ட்ராவல் பண்ணி போங்க மக்களே. சரி மக்களே, நான் எந்த அரசியல் கட்சியை சார்ந்தவனும் கிடையாது. என் மனசில் நான் பட்டதை நான் சொன்னேன். இந்த வீடியோவை இரணியல் சைடு டெய்லி ரோட்டில் போயிட்டு வரவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணி கொடுங்க. கொஞ்சம் சேஃப்டியாக பார்த்து போயிட்டு வர சொல்லுங்கள். ரோடு அவ்வளவு மோசமாக இருக்குது.